Hello friends, welcome back to our channel KaNiSh Impon and Fashion Jewelry. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து கோம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே ஆஃபரோட பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்படி வந்து உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். whatsapp number கொடுத்துருக்கோம். whatsapp நம்பரில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆர்டர் புக் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, நான் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோக்கான கிவ் அவே இதுதான். லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே வந்து நம்ம வீடியோவோட எண்டில் பார்த்துடலாம். ஏன்னா நான் லாஸ்ட் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணும்போது சொல்லியிருந்தேன், என்னால் வந்து ஃபோன் இல்லை. ஸோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த கிவ் அவே வந்து நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து லாஸ்ட் வீடியோக்கான லக்கி வின்னர் யாருன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்கான கிவ் அவே வந்து இந்த அட்டிகை அண்ட் வித் இயரிங்கோட கொடுக்கலான் இருக்கேன். ஸோ வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து ஒரு ஹெவி கோம்போ செட்டே வந்து இன்றைக்கி வந்து கிவ் அவேவாக கொடுக்குறேன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து இயரிங் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பொன் ரூபி ஸ்டோன் இயரிங். இது ஃபுல் க்ளோஸ்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 320 ருபீஸ் வரும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. 320 free shipping. Full ஐம்பொன் pure Ruby stone இது. இதுவும் ரூபி அட்டிகை தான். இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்துடலாம். அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450 ருபீஸ் வரும். ஆஃபரில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 320 வரும். 770 ருபீஸ் வரும் ஃப்ரீ ஷிப்பிங். 770 free shipping. இது வந்து சேலுக்குமே இருக்குது. இதுதான் இன்றைக்கி வீடியோக்கான கிவ் அவே. ஸோ இதை நீங்கள் வின் பண்ணணுன்னா சேனலோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணணும். லைக்கும் பண்ணணும், கமெண்ட்டும் பண்ணணும். நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணல. கமெண்ட் பண்ணுறவங்க லைக் பண்ண மாட்டீங்க. ஸோ ரெண்டுமே பண்ணணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் கூட லக்கி வின்னராக இருக்கலாம். ஸோ சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த அன்னம் டிசைன் தான். இது நம்ம கிட்ட நிறைய பேர் வந்து whatsappல வந்துக்கிட்டே இருக்கீங்க. லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு கோம்போ செட் போட்டேன். அட்டிக்கை மட்டும் அந்த பால் டைப்பில் வந்து ஒரு அட்டிக்கை மல்டி கலர் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கோம்போ செட் தான். ஸோ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறதுனால நான் வந்து இந்த கோம்போ செட் திருப்பி வந்து அதே ஆஃபரில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஆஃபரில் கொடுக்குறேன். ஸோ இந்த கோம்போ செட்டோட இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 950 ருபீஸ் வரும். உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வேணும்னா 850 ருபீஸ் வரும். நான் மென்ஷன் பண்ணிடுறேன். செயினோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி வந்து 100 ருபீஸ் லெஸ் ஆகிடும் உங்களுக்கு. இது வந்து 30 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 950 ருபீஸ் வரும். இது வந்து தனியாக வேணாலும் நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் தான். இன்றைக்கி எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதுக்கு வந்து கோம்போ வந்து நிறைய இதோட கோம்போ பார்க்கலாம். ஸோ அட்டிகை மட்டும் பால் டைப் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் டைப் கண்டிப்பாக கிடைக்கல. ஸோ மறுபடியும் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இதுக்கு கோம்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர். இது வந்து மல்டி கலர். இது வந்து இப்போ வந்து நியூவாக ரீஸ்டாக் ஆகிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 385 ருபீஸ் வரும். மினிமம் பட்ஜெட்டில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக வந்து இந்த அட்டிகை நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணணுன்னாலும் ஆஃபர் கிடைக்காது. ஏன்னா இது ஆஃபரில் நான் சொல்லிடுறேன். 385 ருபீஸ் தான் வரும். ஸோ இது ரெண்டும் சேர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1335 வரும். ஸோ இது கூட கோம்போ செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராண்ட் லுக்கில் ஒரு ஜிம்கி வைக்கலாம்.
இதுவும் மல்டி கலர் ஜிம்கி. இதோட ஜிம்கியோட ப்ரைஸ் தெரியும். இது ஒரு பியூர் ஐம்பொன் ஜிம்கி. இது எல்லாமே ஐம்பொன் தான். பியூர் ஐம்பொன் ஜிம்கி, அட்டாச்சபிள் தான், டிட்டாச்சபிள் இல்லை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். இந்த ஜிம்கியோட ப்ரைஸ் மட்டும் உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1785 ருபீஸ். ஸோ இது கூடவே ஒரு பேங்கிளும் பார்த்தல, multi colour same bangle. So full combo செட்டுனா எல்லாமே இயர்ரிங், அட்டிகை, டாலர் செயின், ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போகக்கூடிய எல்லாமே பார்த்தலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2235 ரூபாய். இதோட ப்ரைஸ் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இது ஆஃபரில் வந்து உங்களுக்கு நான் லெஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக இவ்வளோ செட்டு கோம்போவாக வந்து பர்ச்சேஸ் பண்ணவும் கண்டிப்பாக வந்து நான் வந்து 150 ருபீஸ் மைனஸ் பண்ணுறேன். ஸோ இதுக்கு மேலே கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து நான் ஆஃபர் கொடுத்துமே நிறைய பேர் ஆஃபர் கேட்குறீங்க. ஸோ எல்லாமே மினிமம் பட்ஜெட்டில் சொல்லிவிட்டு இதுக்கு மேலே நான் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்றேன். இதில் வந்து 150 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துறேன். ஸோ 200 ருபீஸ் வந்து உங்களுக்கு லெஸ் ஆகிடும். ஷிப்பிங் காஸ்ட் வந்து நம்மக்கிட்ட வந்து எப்போவுமே ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2085 ரூபாய். நிறைய பேர் என்ன பண்ணா சிஸ்டர் அந்த 85 ரூபாவும் கம்மி பண்ணிடுங்களா அப்படின்றீங்க. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு அந்த மாதிரி நீங்கள் கேட்கும்போது. ஏன்னா நான் 150 ருபீஸ் லெஸ் பண்ணிக்க உங்களுக்கு நான் நிஜமாகவே நிறைய பேருக்கு தெரியும். நிறைய வெளியெல்லாம் வந்து இது எவ்வளோ ப்ரைஸ் கிடைக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ நான் அதையும் மீறி வந்து உங்களுக்கு ஆஃபரும் கொடுத்து வந்து இவ்வளோ லெஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கு மேலே கண்டிப்பாக கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து நான் இதை வந்து வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா ஒரு 85 ருபீஸ் கூட என்ன நம்மளால் லெஸ் பண்ண முடியலையே கேட்குறாங்களே அப்படின்றது ஒரு கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்மளோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 100 ருபீஸ் அப்படி தான் நம்ம வந்து வச்சு சேல் பண்ணுறோம். இதுதான் உண்மையும் கூட, சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி கேட்காதீங்க. நம்ம ஆஃபர் கொடுத்துட்டா கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரூபி அட்டிகை. இதோட இது பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள். இது பெண்டன்ட் வேணும்னாலும் நீங்கள் வேறு ஏதாவது இதில் செயினில் வந்து பெண்டன்ட் வந்து லிங்க் பண்ணிக்கனாலும் பண்ணிக்கலாம். இது தனியாக வரும் உங்களுக்கு, சரிங்களா? இது வந்து லாஸ்ட்டாக நம்ம ரூபியில் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். ரூபி வந்து நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரூபி வந்து நமக்கு கிடைக்கல, க்ரீன் ஸ்டோன் தான் கிடைக்கிது. ஸோ வந்து ஃபுல் ஒயிட் வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ காமனாக வந்து எதுக்கு வேணாலும் வந்து நம்ம ஒயிட் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து ஒயிட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 490 ருபீஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 490 ருபீஸ் வரும். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். பியூர் ஐம்பொன் அட்டிக்கை, அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கோம்போ வந்து ஒரு இயரிங்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்குமே வந்து எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக கிடைக்கும். நான் ப்ரைஸோட தான் மென்ஷன் பண்ணிட்டுருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து இந்த ஜிம்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். 450 இந்த ஜிம்கியோட ப்ரைஸு, ஃபுல் ஒயிட்டு. ஸோ இது ரெண்டுமே ஃபுல் ஒயிட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 940 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இது வந்து நான் ஆஃபரில் ஆல்ரெடி வந்து இந்த ஜிம்கி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆஃபரில் தான் இருக்குது. ஸோ வந்து அதனால தான் நம்ம இதோட ப்ரைஸ் வந்து நம்மளால் கம்மி பண்ண முடியல. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து ப்ரைஸ் வந்து நம்மளால் கம்மி பண்ண முடியாது. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். அதுக்கு பதிலாக இந்த கோம்போ செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 940 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த ஜிம்கி வந்து ஆல்ரெடி ஆஃபரில் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அதனால தான் வந்து ஆஃபர் பண்ண முடியல.
இதெல்லாம் ஜஸ்ட்டு ஜாம் ஆகிருக்கு, அவ்வளோதான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டால் இதாகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி கலரில் இருக்க, சாரி ஒயிட் அண்ட் பிங்க்கில் இருக்கக்கூடிய ஒரு ரூபி ஸ்டோன் வந்து இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை தான். ஸோ இதுக்கு வந்து கோம்போ செட்டாக வந்து இதோட ப்ரைஸ் நான் தனியாக மென்ஷன் பண்ணிடுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 460 ருபீஸ் வரும். ஆனால் இது வந்து ஆஃபரில் இருக்குது. இது கோம்போவாக நீங்கள் எடுக்கும்போது 560 தான் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். இது நீங்கள் தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஜிம்கி இயரிங் மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். ரூபி ஸ்டோன் இருக்குது இதில். எல்லாமே ரியல் கெம் ஸ்டோன் தான், பிளாஸ்டிக்கில் எதுவும் கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். அட்டிகை மட்டும் உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். இது வந்து இயரிங் வந்து வேணால் உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். தனியாக வேணால் உங்களுக்கு ஐம்பொன் இயரிங் 250 ருபீஸ் வரும். ஸோ ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 700 ருபீஸ் வருது. உங்களுக்கு 560 ருபீஸ் கோம்போவில் வந்து நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டும் இதே ஆஃபர் தான் நான் கொடுத்துருந்தேன் 560. ஸோ இப்போயும் இது வந்து இதே ஆஃபரில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இல்லை எனக்கு இந்த அட்டிகை மட்டும் பிடிச்சிருக்கு, எனக்கு ஜிம்கி வேணாலும் நீங்கள் வந்து இந்த ஐம்பொன் ஜிம்கி 450 இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அது வேணால் மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த அட்டிகையோட ப்ரைஸ் வந்து நான் 450 ருபீஸ் சொன்னேன். ஸோ இந்த ஜிம்கி வந்து ஆஃபரில் இருக்குது, 390 ருபீஸ் வரும் உங்களுக்கு. இந்த ஜிம்கி வேணாலும் தனியாக கிடைக்கும், 390 ருபீஸ் வரும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் பிங்க் அண்ட் ஒயிட் ஸ்டோனில் வந்து ஒரு பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். ஸோ எல்லாத்தோட ப்ரைஸுமே நான் தனித்தனியாக மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த பேங்கிள் 450, இந்த இயரிங் வந்து உங்களுக்கு 390 ருபீஸ். இந்த இயரிங் கூட ஜிம்கி வந்து ஆஃபரில் தான் இருக்குது. இது டிட்டாச்சபிள், இது பாருங்கள். ஸோ வந்து பியூர் ஐம்பொன் ஜிம்கி. ஸோ இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1290. இது ஆஃபர் வந்து நான் லெஸ் பண்ணிடுறேன், 90 ருபீஸ் மட்டும் லெஸ் பண்ணுறேன். ஏன்னா எல்லாமே வந்து இந்த பேங்கிளும் வந்து நம்ம கிளியரன்ஸ் சேல் வந்து ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ வந்து இந்த இயரிங்கும் ஆஃபரில் இருக்குது. ஸோ வந்து என்னால் இதில் வந்து 90 ருபீஸ் தான் லெஸ் பண்ண முடியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 ஆஃபரில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 1200 ருபீஸ் வரும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி whatsapp நம்பரில் வந்து உங்களை இது ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ப்ரைஸோட வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து அனுப்புகிறீங்க, திருப்பி வந்து நம்ம ஃபஸ்ட்லேருந்து ப்ரைஸ் எல்லாம் நமக்கு வந்து டக்கு ஞாபகம் இருக்காது, எவ்வளோ ப்ரைஸ் என்னென்ன இதுக்கு என்ன அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் ப்ரைஸோட வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய இந்த டாலர் செயின் தான். ஸோ எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது இந்த டாலர் செயின். இதுவும் ஃபுல் க்ளோஸ்டு தான். நம்மக்கிட்ட டாலர் செயின் மேக்ஸிமம் வந்து நம்ம செமி க்ளோஸ்டு கிடையாது நம்மக்கிட்ட. ஸோ ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டே வந்து உங்களுக்கு ஆஃபரில் இருக்கும். நல்லா வந்து பாருங்கள், குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டு டாலர் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு கோல்டு டாலரோட வந்து செக் பண்ணி பார்த்தாலுமே அப்படி இருக்கும் குவாலிட்டி. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க சும்மா ரேட்டு கம்மி பண்ணி விற்கிறாங்க, குவாலிட்டிலாம் இருக்காது, நம்மக்கிட்ட தான் வந்து குவாலிட்டி இருக்கும், ஸோ அதனால தான் நம்ம ப்ரைஸ் அதிகமாக விற்கிறோம் அப்படிலாம் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் உண்மை கிடையாது. ஸோ நம்ம எல்லாமே வந்து ஒரு ரீசனான ப்ரைஸில் கொடுக்கணும், ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கணும், ஒரு நியாயமான விலையில் இருக்கணும். ஸோ வந்து உங்களுக்கும் வந்து ஒரு அநியாய விலைக்கு கொடுக்கக்கூடாது, நமக்கும் வந்து ப்ராஃபிட் வேணும்னு தான் வந்து நம்ம வந்து நியாயமான விலையில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எந்த அளவுக்குன்னு தெரியல. நம்மக்கிட்டேயும் குவாலிட்டி வந்து செம சூப்பராக இருக்கும். ஸோ கமெண்ட்ஸ் பாருங்கள், நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், வாங்கினவங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1490, 30 இன்ச்சஸ் செயின். 26 இன்ச்சஸில் வேணும்னா உங்களுக்கு 100 ருபீஸ் லெஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் நான் சொல்லிடுறேன் 1490. இது ஆஃபரில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய டாலரும் கூட உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் சில பேர் வந்து பெரிய டாலர் வந்து கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணிங்கன்னா அவ்வளோ பெரிய டாலர் எடுக்க வேண்டாம். இது வந்து நல்லா பெருசாக இருக்கும், ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். நல்லா வந்து எப்படி இருக்கும்னா ஒரு நல்லா அந்த வயிறு கிட்ட வந்து டச் ஆகிற அளவுக்கு இருக்கும். நம்ம செஸ்ட்டு கீழே இறங்கி வர மாதிரி இருக்கும் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின். ஸோ எப்போவுமே வந்து ஒரு இறக்கி அந்த மாதிரி சாரீ வேர் பண்ணி அந்த மாதிரி வந்து போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு மேட்சிங்காக வந்து ஒரு மல்டி கலர் அட்டிக்கை, நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த பால் டைப் அட்டிக்கை கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஒரு மல்டி கலரில் அதே பட்டை செயினில் ஹார்டின் ஷேப் செயினில் இருக்கக்கூடிய ஒரு மல்டி கலர் அட்டிக்கை. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 380 ருபீஸ் வரும். இந்த அட்டிகை வந்து நான் ஆஃபரில் சொல்லிடுறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 380 ருபீஸ் வரும். தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 1490 வந்து டாலர் செயின், அட்டிகை வந்து 380. 490 + 380 1870. இது ரெண்டு மட்டும், இது ரெண்டுமே வந்து நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 1800 ருபீஸ் வரும் ஆஃபரில். 1800 ருபீஸ் வரும் ஆஃபரில். இது ரெண்டோட ஆஃபர் மட்டும் நான் தனியாக சொல்லிடுறேன். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட ஜிம்கி வந்து செட் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஜிம்கி வேணும், ஏன்னா இவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்க டாலர் செயின் இல்லையா? ஸோ கொஞ்சம் பெரிய ஜிம்கி வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டார் பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த மல்டி கலர் ஜிம்கி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, நான் இப்போ சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து நான் சிங்கிள் பீஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸ்டாக் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறேன். பாருங்கள், மல்டி கலர் ஜிம்கி செம்ம சூப்பராக இருக்குது. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதில் வந்து ஃபுல் ஒயிட்டு தான் இருக்குது.
மல்டி கலரில் வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, ஃபுல் மல்டி கலர். ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்துடலாம். 1490 வந்து டாலர் செயின், அட்டிகை வந்து 380. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ருபீஸ் வரும். 1200 420 ருபீஸ் வரும். இதோட இது ஆஃபர் ப்ரைஸ் சொல்லிடுறேன். 120 ருபீஸ் லெஸ் பண்ணிக்கிறேன். 1300 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நல்ல ஹெவி செட்டு, நல்ல ஹெவியாக ஒரு கிராண்ட் லுக்கில், ஒரு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2300 ருபீஸ் வரும். ஸோ இந்த கோம்போ செட்டோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வங்கி ரிங்கும் அதே சேம் மல்டி கலரில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கோம்போ செட்டோட எடுக்கும்போது நான் தனியாக திருப்பி வந்து உங்களுக்கு கேல்குலேஷன் சொல்ல விரும்பல. இந்த கோம்போ செட்டோட எடுக்கும்போது இந்த வங்கி ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு 100 ருபீஸ்க்கு நான் வந்து இது பண்ணிடுறேன். ஸோ வந்து உங்களுக்கு 100 தான் ஆட் ஆகுது. 1490, 1490, 380 ப்ளஸ் 550 வந்து இயரிங். இதில் 120 ருபீஸ் நான் லெஸ் பண்ணி 2300 ருபீஸ் சொல்லியிருந்தேன். 2300 ருபீஸ் நான் சொல்லியிருந்தேன். ப்ளஸ் வந்து இந்த வங்கி ரிங் வந்து ஒரு 100 ருபீஸ் ஆட் ஆகுது. 2400 ருபீஸ் வரும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இந்த கோம்போ செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2400 ருபீஸ் வரும். ஸோ உங்களுக்கு 26 இன்ச்சஸ் செயின் போதும்னா உங்களுக்கு இன்னும் 100 ருபீஸ் லெஸ் ஆகும். கண்டிப்பாக இதுக்கு மேலே ஆஃபர் பண்ணி கொடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன் சிஸ்டர். ஸோ வந்து நல்ல நியாயமான விலையில தான் நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் வீடியோக்கான லக்கி வினர் யாருன்னு பார்த்துடலாம்.
தன்தேரஸ் பூஜைக்கான லட்டு எங்க போச்சு?
34 கமெண்ட் வந்திருக்கு. வாவ் சூப்பர் கலெக்ஷன் ஹார்ட்டின் கொடுத்துருக்காங்க.
தெரிஞ்சு நம்மளோட லட்டு திருட இந்த மண்டபத்துக்கு பின்னாடிதான்
இவங்க தான் வந்து லக்கி வின்னர். யூசர் நேம் மட்டும் இருக்குது. நம்ம லக்கி வின்னர் வந்து இதில் போய் பார்த்துக்கலாம், கமெண்ட்ஸில் போய் பார்த்துக்கலாம். இந்த ஃபோனில் நம்ம காட்டல. ஸோ சிஸ்டர் நீங்கள் தான் வந்து லக்கி வின்னர். யூசர் நேம் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ வந்து whatsapp நம்பரில் வந்து உங்களுடைய address and phone number send பண்ணிவிடுங்க.